எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு ஒரு அருமையான side dish கத்திரிக்காய் வச்சு செஞ்சுருக்கேன். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல கத்திரிக்காயை மேல்காமை நீக்கிட்டு நாலாக ரஃப்பாக சாப் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. நம்ம கத்திரிக்காயை குட்டி குட்டியாக சாப் பண்ணுனா சீக்கிரமாகவே வெந்துடும், இல்லைன்னா டைம் இழுக்கும். அதனால் ஓரளவுக்கு சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேன். 6 கத்திரிக்காயை நான் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நான் 2 பேர்த்துக்கு அளவாக செய்கிறேன். கத்திரிக்காயை நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாங்க. இல்லை அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தண்ணியை தனியாக வடிச்சிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கை மட்டும் போட்டுக்கலாம். இது கூடவே 3 பழுத்த தக்காளி பழத்தை நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, 3 பல்லு பூண்டு. காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றாதீங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் இப்போ நம்ம மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். நான் 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லாவே ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம குக்கர் மூடியை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். வேக வச்ச கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்திருக்குங்க. ஒரு தடவை கையால் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்க சூப்பராகவே வெந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு தக்காளி இதெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். வேக வச்ச தண்ணியை அதே குக்கரில் நான் வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அது எப்படின்னு பார்த்துடலாம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூடவே ஒரு வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. கண்ணாடி பதத்தளவு வெந்ததுமே இது கூட கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட சேர்த்திக்கலாம். இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கடைஞ்சிக்கலாம் மற்ற வச்சு. katharikai kadaiyalல மெயினாக உருளைக்கிழங்கு கம்மியாக தாங்க போடணும். கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து கொடுக்காது, பார்க்குறதுக்கு டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தக்காளியும் கொஞ்சம் அதிகமாக தாங்க போடணும். அப்போ தான் வந்து புளிப்பு எல்லாம் வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். நம்ம நல்லா கடைஞ்சிக்கிட்டோம். கடைசியாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியையும் இது கூட ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாக வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுங்கனாலும் அதுக்கு ஈக்குவலாக சரி பண்ணி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பராக katharikai kadaiyal ready ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. கல் காஞ்சதுமே நம்ம 2 தோசை வந்து சுட்டுக்கலாம். katharikai kadaiyal வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது கூடவே வந்து தேங்காய் சட்னியும் செய்வாங்க. ரெண்டுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறுமனே katharikai kadaiyal வச்சு கூட தோசை இட்லிக்கு சாப்பிடலாம், அதுவுமே நல்லா இருக்கும். இப்போ நம்ம தோசை வார்த்தாச்சு, நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. நான் சொன்ன ரேஷியோவில் katharikai kadaiyal வந்து ஒரு தடவை இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னாலும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.